பிரதமர் மோடி சுதந்திர தின உரையில நாட்டு மக்களுக்கு தீபாவளி பரிசா கவர்மெண்ட் வந்து ஜிஎஸ்டி டாக்ஸேஷன்ஸ்ல ரீஃபார்ம்ஸ் பண்ண போகுது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதோட டீடைல்ஸ் என்ன, ஜிஎஸ்டி டாக்ஸேஷன்ஸ்ல என்னென்ன சேஞ்சஸ் நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்ப வரைக்கும் ஜிஎஸ்டி வந்து நாலு பேசிக் ரேட்ஸ்ல தான் வந்து போடப்படுது. அஞ்சு பர்சன்ட், பன்னெண்டு பர்சன்ட், பதினெட்டு பர்சன்ட் அண்ட் இருபத்தெட்டு பர்சன்ட். அதுதான் அப்பர் லிமிட். இப்போ கவர்மெண்ட் புதுசா ப்ரப்போஸ் பண்ணியிருக்கிறது என்ன அப்படின்னா, அந்த நாலு பேசிக் ரேட்ஸை ஸ்லாஷ் பண்ணிட்டு அதுக்கு பதிலாக ரெண்டே ரெண்டு ரேட்ஸ் மட்டும் தான் இருக்க போகுது. ஒன்று வந்து அஞ்சு பர்சன்ட், இன்னொன்று வந்து பதினெட்டு பர்சன்ட். இது ரெண்டு இல்லாம ஸ்பெஷல் ஸ்லாபா நாற்பது பர்சன்ட் வந்து ஒரு சில பொருட்களுக்கு வந்து டாக்ஸ் பண்ண போறாங்க. ஏன்னா ஜிஎஸ்டி லா படி மேக்சிமமா ஒரு பொருளுக்கு நீங்க நாற்பது பர்சன்ட் தான் போட முடியும். அந்த ஸ்லாபை வந்து எடுத்துட்டு வராங்க. அந்த நாற்பது பர்சன்ட்ல வந்து சின் குட்ஸ் அப்படின்னு சொல்லப்படுற டபாக்கோ இந்த மாதிரி ஐட்டம்ஸ் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லி கவர்மெண்ட் சொல்லியிருக்காங்க. இப்ப இருக்கிற ரேட்ஸ்ல என்னென்ன சேஞ்சஸ் நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். கவர்மெண்ட் ப்ரப்போசல் படி எக்ஸம்டட் ஐட்டம்ஸ்ல எந்த சேஞ்சும் இருக்க போறது இல்லை. ஃபைவ் பர்சன்ட் போட்டிருக்கிற ஸ்லாப்லயும் எந்த சேஞ்சும் இருக்க போறது இல்லை. இந்த டுவெல் பர்சன்ட் ஸ்லாப் வந்து ரிமூவ் பண்ணிட்டு அதுல இருக்கிற நைன்டி நைன் பர்சன்ட் குட்ஸை வந்து ஃபைவ் பர்சன்ட்டுக்கு மூவ் பண்ண போறாங்க. ஒரு பர்சன்ட் குட்ஸ் வந்து எயிட்டீன் பர்சன்ட்டுக்கு வரப்போகுது. இந்த அப்பர் லிமிட்டா இருந்த டுவெண்ட்டி எயிட் பர்சன்ட்டை வந்து ஃபுல்லா அபாலிஷ் பண்ணிட போறாங்க. அதுல ஒரு சில ஐட்டத்தை பதினெட்டு பர்சன்ட்டுக்கு மூவ் பண்ணிட்டு புதுசா நாற்பது பர்சன்ட் வந்து கிரியேட் பண்ணியிருக்காங்க. அதுல அஞ்சு டு ஏழு சின் குட்ஸ் வந்து இருக்க போகுது, டொபாக்கோ உட்பட. இதனால அக்ரிகல்ச்சர், ஹெல்த் கேர் இந்த மாதிரி செக்டர்ஸ்க்கு வந்து பெனிஃபிட் இருக்கும் அப்படின்னு வந்து எதிர்பார்க்கப்படுது. இந்த ரிமூவ் பண்ணப்படுற டுவெல் பர்சன்ட் ஜிஎஸ்டி ஸ்லாப்ல என்னென்ன பொருட்கள் இருக்கு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, நம்ம யூஸ் பண்ற jam, fruit and vegetable juices, notebook, pencil, geometry boxes இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாமே இந்த டுவெல் பர்சன்ட் ஸ்லாப்ல இருக்கு. ஸோ இதெல்லாமே ஃபைவ் பர்சன்ட்டுக்கு வரும்போது நமக்கு அதோட விலைகள் குறைக்கிறதுக்கான சான்ஸ் இருக்கு. இப்ப வரைக்கும் ஜிஎஸ்டில ஃபைவ் பர்சன்ட் ரேட்ல இருக்கிற பொருட்கள்னால ஏழு பர்சன்ட் ரெவன்யூ வருது. டுவெல் பர்சன்ட் இருக்கிற ரேட்ல இருக்கிற பொருட்கள்னால அஞ்சு பர்சன்ட் ரெவன்யூ தான் வருது. ஸோ கவர்மெண்ட் வந்து இதை சேஞ்ச் பண்ணுது அப்படிங்கிறப்ப இந்த ஃபைவ் பர்சன்ட் ரெவன்யூ வந்து கொஞ்சம் குறையறதுக்கான சான்சஸ் இருக்கு. ஆனா கவர்மெண்ட் என்ன சொல்றாங்கன்னா, இந்த கட்டுனால கன்சப்ஷன் இன்க்ரீஸ் ஆகி அது வந்து மேட்ச் ஆயிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து அடுத்து நடக்க போற ஜிஎஸ்டி கவுன்சில் செப்டம்பர் அக்டோபர்ல டிஸ்கஸ் பண்ணப்பட்டு அக்டோபர் டு நவம்பர்ல வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணப்படும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இதனாலதான் இதை தீபாவளி பரிசு அப்படின்னு மோடி சொல்லியிருக்காரு. ஸோ இது எப்படி பேன் அவுட் ஆகுது, கவர்மெண்ட் அப்ரூவ் பண்ணதுக்கு அப்புறம் என்னென்ன ரேட்ஸ் வருது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.